ஆமா வண்டிக்கு.
தலித் மக்களை உள்ளே விடு, தலைவரை பார்க்க உள்ள விடு, அசிங்கப்படுத்தாதே, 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 உள்ளே விடு, உள்ளே விடு, தலைவரை பார்க்க உள்ளே விடு, மக்களுக்கு பாதுகாப்பு கொடு, போலீஸ் முறையை ஒடுக்குப்படுத்து.
இல்ல வாங்க, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. இதோட முடிச்ச கூடாது. ஏன்னா காவல்துறை எடுக்கிற நடவடிக்கை வந்து ரொம்ப கேடுகட்ட நடவடிக்கை.
அதிகாரிகளே வந்து
இல்ல அது பண்ணிடலாம். ஏன்னா காவல்துறை அணுகுமுறை
எல்லாரும் ஒருமையில பேசுறாங்களா? நீ போ, வை போ, என்ன ஒருமையில பேசுறாங்க எல்லாரும்? என்ன வீட்டு வேலைக்காரங்களா இல்ல மத்த போய் பேச முடியுமா?
கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
ஒருமையில் பேசும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
ஒருமை பேசும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒருமையில் பேசும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மரியாதை கொடு, மரியாதை கொடு, அனைவருக்கான மரியாதை கொடு, மரியாதை கொடு, மரியாதை கொடு, அனைவருக்கும் மரியாதை கொடு.
ஒருமை பேசும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கைட்டி போடு, கைட்டி போடு, ஜாதி வெறியை கைட்டி போடு, கைட்டி போடு, கைட்டி போடு, கைட்டி, ஜாதி வெறியை கைட்டி போடு. மரியாதை கொடு, மரியாதை கொடு, அனைவருக்கான மரியாதை கொடு. ஜெய் பீம்.
அரசு மரியாதை வேணும். அவர் எல்லாரும்
கண்டிப்பா, கண்டிப்பா, ஆமா, கண்டிப்பா, இல்ல, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஜாதி ஐயா பாருங்க, ஜாதி வித்தியாசம் பார்க்காம எல்லாம் உதவி பண்ண.
கண்டிப்பா, கண்டிப்பா கொடுக்கணும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மற்ற தலைவருக்கு ஒரு மரியாதை, இன தலைவருக்கு ஒரு மரியாதையா? மற்ற தலைவர்களுக்கு ஒரு மரியாதை, இன தலைவர்களுக்கு ஒரு மரியாதையா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். காவல்துறை அடக்குமுறையை, காவல்துறை அடக்குமுறையை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மரியாதை கொடு, மரியாதை கொடு, தலைவருக்கு அரசு மரியாதை கொடு, மரியாதை கொடு, மரியாதை கொடு, தலைவருக்கு அரசு மரியாதை கொடு, அரசு மரியாதை கொடு.
தலைவருக்கு அரசு மரியாதை கொடு, தலைவருக்கு அரசு மரியாதை கொடு.
கூத்தாடிக்கு அரசு மரியாதை, மக்களுக்கு சமூக நீதி போல தலைவருக்கு அரசு மரியாதை இல்லையா?
கூத்தாடிக்கு அரசு மரியாதை, சமூக நீதிக்கு அடக்குமுறையா?
மைக்கேல்னா என்ன கேட்கணுன்ற?
மாநில துணைத் தலைவர் மாநில துணைத் தலைவர் மாநில துணைத் தலைவர்.
நம்ம கெடுத்து கூடாது.
தமிழக அரசு, தமிழக அரசு.
சொல்றத கேக்குறியா இல்லையா? நான் சொல்றத கேக்குறேன். நான் சொல்றத கேளு. டேய், நான் சொல்றத கேளுடா. அண்ணனை இப்ப பார்க்க முடியாது. உள்ள வந்து என்ன பண்ண போறேன்? உள்ள வந்து என்ன பண்ண போறேன்னு நான் சொல்றதை கேட்டுக்கோ. நான் கொண்டாடு, நான் அனுப்புற கொண்டாடு. தேவையில்ல உன்னால போலீஸ் பிரச்சனை. இருடா, காலையில டேய், காலையில இருந்து நான் 4 பேர் நான் உன்னோட ப்ராப்ளம் சால்வ் பண்ண ஒண்ணு வேணாம், இரு. சார், 10 நிமிஷம் நீ இருந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணு. நீ இருந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணு. நீ அண்ணன் தம்பி தானே, நீ அண்ணன் தம்பி தானே, அண்ணன் தம்பி தானே. யாரை பார்க்க போற? யாரை பார்க்க போறேன்ற? நான் வெளியே வந்துடுறேன். இல்ல, நான் வெளியே வந்துடுறேன். இப்ப எல்லாத்தையும் இல்ல, நான் வெளியே வந்துடுறேன். சொல்றேன்.
ஐயா சொல்லி கொடுத்தது கேள்வி கேட்க சொல்லித்தான்.
ஐயா சொல்லி கொடுத்து கேள்வி கேட்க சொல்லித்தான்.
கேள்வி
அண்ணா, நம்மளுக்கு எல்லாம் நடக்குதுன்னா வெயிட் பண்ணுங்க, நம்ம நடக்குது.
கேள்வி கேட்கலாம்.
அண்ணா, அர்ஜுனண்ணா, அர்ஜுனண்ணா அண்ணா,
அது யாரா கேட்கும்?
நம்ம எல்லாம் நடக்குது. அப்புறம் ஏன் நம்ம கேள்வி கேட்கணும்? எல்லாம் நடக்குது, என்ன பண்ண முடியும்?
அப்ப கேட்கலாம்.
எல்லாம் நடக்குது தோழர், வெயிட் பண்ணுங்க.
பாதிக்கப்பட்ட.